இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதிக அளவு ஆளுமை திறன் உள்ள ஒரு ராசி இந்த சிம்ம ராசி அப்படின்னே சொல்லலாம். நவ கிரகங்களில் ராஜாவாக விளங்கக்கூடிய சூரியனை அதிபதியாக கொண்டவங்க இந்த சிம்மராசி என்பர்கள். அதே மாதிரி நெருப்பு ராசி என்பதனால இவங்களுக்கு ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன ஒன்று, டக்கு டக்குன்னு கோபம் பட்டுருவாங்க. நம்ம நினைக்கிற விஷயம் டக்குன்னு நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் கோபம் டக்குன்னு வந்துடும். நம்ம சொல்கிற மாதிரி யாராவது செய்யலை, அதே மாதிரி ஒரு தொழிலாகட்டும் ஒரு வியாபாரமாகட்டும் நம்ம சொன்ன மாதிரி அது நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் கோபம் வரும். மற்றபடி இந்த ராசி ரொம்ப சிறப்பான ராசி. அன்பாக சொல்லுங்கள், எல்லாமே நடக்கும். கோபமாக சொன்னீங்க, அதிகாரமாக சொன்னீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயமே இந்த சிம்மராசி என்பவர்கிட்ட நடக்காது. இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. இந்த சிம்ம ராசிக்கு இந்த மாதம் ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய மாதமாக அமைந்திருக்கு. எல்லா வாய்ப்புகளும் உங்கள் தேடி வரும். வீட்டு வாசலில் வந்து கதவை தட்டிட்டு நிற்கும், நீ இந்த இதெல்லாம் பயன்படுத்திக்கிறியா அப்படின்னு. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை மட்டும் இந்த டைம் பயன்படுத்தினீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலையாகட்டும் வியாபாரமாகட்டும் முக்கிய பொறுப்பெல்லாம் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. நினைத்த ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய பெரிய பிரச்சனையை கூட கொஞ்ச நேரத்தில் உட்காந்து பேசி அந்த பிரச்சனையே இல்லாமல் பண்ணிடுவீங்க. பணம் சம்மந்தமான விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதன்கிழமையில பெருமாளை வழிபடுறதுக்கு மறந்துடாதீங்க. புதன்கிழமை தோறும் நீங்கள் எப்பவுமே வாழ்நாள் ஃபுல்லாகவே புதன்கிழமை தோறும் பெருமாளை வழிபட்டுட்டு வாங்க, நல்ல மாற்றம் வரும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அமைப்புகளை வைத்து பார்க்கும்போது, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என்னென்ன முக்கிய மூன்று கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெற்றது. அதனால் இந்த மாதமே ரொம்ப அருமையாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரக பயிற்சிகள் ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது இந்த முக்கிய கிரக பயிற்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று பயிற்சிகளும் இந்த ஆண்டில் நடைபெற்றதுனால நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்குது. குறிப்பாக இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் பயிற்சியாக இருக்கிறார். அதே மாதிரி ஆனி மாதம் பதினைந்தாம் தேதியில் பார்த்தீங்கன்னா சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். குரு மற்றும் புதன் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கடகத்திற்கு செல்ல இருக்கிறார். அதே மாதிரி கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு பகவான் பார்த்திங்கன்னா கும்ப ராசியிலும், சனி பகவான் மீன ராசியிலும் இந்த மாதிரி கிரக நிலை அமைப்புகள் இந்த மாதிரி இருக்குது. இதனால் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப பொறுப்பான மனிதர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒரு குடும்பத்தில் ஒரு முக்கிய பொறுப்புள்ள ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம். எப்பவுமே பார்த்திங்கன்னா பரபரப்பாக இருக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி அன்பர்கள். வேலையை கரெக்டாக திட்டமிட்டு செயல்படக்கூடியவங்களும் இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். குடும்பத்தை நன்றாக நன்றாக நடத்தக்கூடியவங்களும் இந்த சிம்மராசி அன்பர்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குடும்பத்தில் உங்களைய குறை சொல்லிக்கிட்டே சில பேர்லாம் இருப்பாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஆப்போசிட்டாக தான் செய்கிறான், அவங்ககிட்ட போய் நம்ம ஏன் இதெல்லாம் டிஸ்கஷன் பண்ணணும், அவங்கக்கிட்ட போய் ஏன் டிஸ்கஷன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய குடும்பத்திலேயே சில உறவுகள் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது பெரும்பாலும் இயல்பாகவே நம்மளுடைய சிம்மராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டாம் இடத்தின் அதிபதியாக குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால நீண்ட நாட்களாக திருமணமாகலை, திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருக்குது, எப்போ முயற்சி பண்ணாலும் கடைசி நேரத்தில் வந்து ஏதாவது நடக்காத மாதிரி தடை வந்து நின்றுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக திருமண வரன் கூடி வரக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்ப ஸ்தானாதிபதி புதன் ராசியில் வருவதனால திருமண வரன் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதிக அளவு இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. மனைவியின் மனதை புண்படுத்தாமல் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் கல்யாணமானவங்க நடந்துக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கும்போது பண விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப வாழ்க்கையை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து கணவன் மனைவி இருவருமே இருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லுங்க. வீண் வாக்குவாதம் அதிகம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, கவனமாக இருக்கிறது நல்லது. சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால வேலை பார்க்கும் இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். அதனால் மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குலதெய்வத்தை வழிபடுவதை மட்டும் மறந்துடாதீங்க. ஏன்னா எட்டில் சனி பாதிப்பு தராது. இருந்தாலும் வேலையில் தொழிலில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. புதிய வேலை தேடக்கூடிய அமைப்பும் வரும்.
வேலையெல்லாம் புதிதாக தேடுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இருந்தாலும் இருக்கிற வேலையை விட்டுட்டு ஒரு சிலர்லாம் வேறு வேலை தேடலாமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வருவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. புதிய வேலை தேடினீங்கனாலும் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் சிறந்து விளங்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு புதன், செவ்வாய், குரு கிரகங்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது மூன்று முக்கிய கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது. அதோட புதனுடைய அருள் ஒன்பதாம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக அமைந்திருக்கு. செவ்வாய் பகவான் ஏ முதல் ஏழு நாட்கள் நிச்சயமாக, அதாவது பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கு சின்ன சின்ன தடுமாற்றங்களை கொடுக்கும். ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா அருமையான காலகட்டம் உங்களுக்கு ஆரம்பமாக போகுது அப்படின்னே சொல்லலாம். கல்லூரியில் நீங்கள் விரும்பிய துறையில் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக அமைய இருக்கிறார். உயர்கல்வி படிப்புக்காக போகிற மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமையும். நீங்கள் கேட்ட பிரிவில், அதாவது கேட்ட பாடப்பிரிவில் நல்ல ஒரு கல்லூரியில் இடம் கிடைக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவர்களுக்கும் அந்த நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சுக்கிர பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால தொழிலில் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் ரொம்ப பட்டையை கிளப்புவீங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். சனி உங்களை சின்ன ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடுமாற்றத்தை உண்டு பண்ணுவார். பணியில் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொண்டுட்டு வருவார். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, ரொம்ப அமோகமான பலன்கள் கிடைக்கும். குறிப்பாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொழில் ஏதாவது செய்யலாம், தொழில் ஏதாவது ஈடுபடலாம், புதிதாக நம்மளே சுயமாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு அமோகமான வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டம் ரொம்ப அமோகமாக இருக்குது இந்த சிம்மராசி பெண்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி ஆண்களுக்குமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க. சனியோட தாக்கம் இருக்கிறதுனால சின்ன சின்ன இடர்பாடுகள் அப்பப்போ வரும், கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஏற்கனவே குழந்தைகள் இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா பிள்ளைங்க கிட்ட நிறைய நீங்கள் பிள்ளைங்களோட எதிர்காலத்துக்காக நிறைய செய்வீங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருப்தி தராத மாதிரி இருக்கும். நீங்கள் ஒன்று செய்வீங்க, அவங்க ஒன்று செய்வாங்க. நீங்கள் இந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க, ஆனால் வந்து அவங்களுக்கு பிடித்த பாடப்பிரிவை தான் நான் தேர்ந்தெடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன சிக்கல்கள் இருந்து கொண்டே இருக்கும் உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இடையே. பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அஷ்டமத்து சனி உங்களுக்கு இருப்பதனால இன்சூரன்ஸ் எடுத்துக்கொள்வது ரொம்பவும் நல்லது. உடம்புல சிறு தொந்தரவுகள் அடிக்கடி வரும். மருத்துவரை அணுகி அதற்கான ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. மூட்டு வலி, நெஞ்சு வலி இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மாத்திரையிலேயே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் மாத்திரையே எடுத்துக்கிட்டு இருக்காமல் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் மருந்து எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. உடல் முழுவதும் பரிசோதனை செய்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற முப்பது நாட்களும் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். லாபத்தில் புதன் இருப்பதனால புதிய நாடகம் அல்லது படம் நடிப்பதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யோகமான காலகட்டம். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குல தெய்வத்தை மறக்காமல் தினமுமே வழிபடுங்க. நல்ல மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு இந்த சிம்மராசி என்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.